ரஜினியை உருவாக்கியதில், ஆல்ரெடி ரஜினி ஸ்டைலை உருவாக்கியதில், ரஜினி நடிப்பை உருவாக்கியதில் மகேந்திரனுக்கு என்ன அளவு பங்கு இருக்கு?
ரஜினியை நாயகனா வந்து அவருக்கு பிடிக்கல. அந்த படத்தை வந்து எடுத்த வரைக்கும் போட்டு பார்த்துட்டு வந்து அவருக்கு பயங்கரமான கோபம் ஆயிட்டாராம். ஐயோ என் பொழப்பே கெடுத்தாண்டா. இந்த பாருங்க, கமல்ஹாசனுக்கு அந்த படத்துல எந்த தொடர்பும் கிடையாது.
ஒரு தொடர்பு இல்லை.
அந்த படத்துல ஒரு காட்சி கூட அவர் நடிக்கல. ரஜினி போய் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கல, மகேந்திரன் போய் அவர்கிட்ட உதவி கேட்கல, ப்ரொடியூசர் கூட போய் கேட்கல. ஆனா இந்த கதை அவருக்கு தெரியுது. ஆனா ரஜினிக்குள்ள இருக்கிற மிகச்சிறந்த நடிகரை வெளிப்படுத்தினது வந்து மகேந்திரன் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் எஸ் Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரஜினியை செதுக்கிய சிற்பிகள். நம்ம ரஜினி ஐம்பது பட வரிசைக்கு பிறகு நம்ம ஆரம்பிச்சிருக்க வீடியோ தொடர் வந்து ரஜினியை செதுக்கிய சிற்பிகள்.
ம் ஆமாம். ம்
முதல் இயக்குனராக நம்ம வந்து பாலச்சந்தரை பற்றி பேசணும். அடுத்து நீங்க பேச போகிற இயக்குனர் இயக்குனர் மகேந்திரன்.
அதாவது பாலச்சந்தர் வந்து ரஜினியை அறிமுகப்படுத்தினார். ஆனால் ரஜினிக்குள்ள இருக்கிற மிகச்சிறந்த நடிகரை வெளிப்படுத்தினது வந்து மகேந்திரன் அப்படின்னு சொல்லலாம். மகேந்திரன் வந்து எப்படின்னா சினிமாவில் அதிகபட்சம், அதாவது சினிமாங்கிறதே வந்து யதார்த்தத்துக்கு மீறினது தான், யதார்த்தத்தை அதுக்கு வெளியே நிற்கிறது தான் சினிமாவே. ஆனால் அப்படி ஒரு கலையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேக்சிமம் நேர்மையாக, மேக்சிமம் யதார்த்தமாக படம் எடுத்து பார்க்கணும் அப்படின்றது தான் மகேந்திரனுடைய நோக்கம். அவர் ஆக்சுவலாக சினிமாவுக்கு எதிராக இருந்தவர், சினிமாவுக்கு எதிரான கட்டுரைகள் எழுதினவர், சினிமாவுக்கு எதிராக மேடை பேச்சுகளை பேசினவர்.
துக்ளக்கில் தொடர்ந்து எழுதியிருக்காரு அவரு.
ஆமாம், துக்ளக்கில் எழுதியிருக்காரு.
ம்
எம்ஜிஆரை மேடையில் வச்சுக்கிட்டே எம்ஜிஆருக்கு எதிராக கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சவர் தான் மகேந்திரன். அப்படிப்பட்ட மகேந்திரனை அதே எம்ஜிஆர் தான் சென்னைக்கு வர வச்சு அவருக்கு வந்து ஒரு வேலை கொடுத்து பொன்னியின் செல்வன் அந்த நாவலை வந்து அவர் நடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி திரைக்கதையாக்க சொல்லி அவர் திரைக்கதையை மாற்றிட்டார். முழுமையாக திரைக்கதையை மாற்றின பிறகு எம்ஜிஆர் வந்து சில நடிகர்கள் நடிகைகள்லாம் நடிக்கணும் அப்படின்னு அவர் பிளான் வச்சுருந்தார். அது ஒர்க் அவுட் ஆகாதனால அது படமாகல. ஆனால் மகேந்திரனுடைய திரைக்கதை வந்து எம்ஜிஆர் கிட்ட இருந்தது. அப்படிப்பட்டவர் என்னென்னா ஆரம்பத்தில் ஒரு நாடகத்தனமான கதை வசனமே அவர் எழுதியிருக்கார். சினிமாவுக்கு அகைன்ஸ்டை வந்து நேர்மையாக படம் எடுக்கணும்னு முயற்சி பண்ணவர் ஆரம்ப நாட்களில் இந்த சினிமாத்தனம்னா என்னவோ மேக்சிமம் அந்த மாதிரி படங்களுக்கு எழுதியிருக்கார். அதில் ஒன்று தான் தங்கப்பதக்கம். அதுக்கு அவர் தான் கதை வசனம், திரைக்கதை வசனம் அவர் தான். அது எத்தனை சினிமாட்டிக்கான ஒரு படம், ஆனால் பயங்கர சக்ஸஸ் தான் அதெல்லாம்.
பயங்கரமா பேசப்பட்ட படம் அதான். ம்
அப்படி நிறைய படங்களுக்கு வந்து அவர் கதை வசனம் எழுதிக்கிட்டு இருந்தார் ஆரம்பத்தில். அதன் பிறகு வந்து ரஜினிக்கு ஒரு ஒரு கதை எழுதினார், அதான் ஆடு புலி ஆட்டம். அதில் வந்து எஸ்பி முத்துராமன் தான் அந்த படத்துக்கு டைரக்டரு. கமலும் ரஜினியும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்போ கமல் ரஜினி அப்படி இருந்த காலம் அது, ஆரம்ப நாட்கள்.
சேர்ந்து நடிச்சுட்டே இருந்த காலம்.
ஆமாம், சேர்ந்து நடிச்சிட்டு இருந்த காலம். அதிலே வந்து அதில் தான் இது ரஜினி ஸ்டைல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தினதே அந்த படத்தில் தான். அதை அறிமுகப்படுத்தினது மகேந்திரன் தான்.
மகேந்திரன்.
அதன் பிறகு அவர் ரஜினியை வச்சு எடுத்த படம் முள்ளும் மலரும். இந்த முள்ளும் மலரும் வந்து ரஜினியை வச்சு தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் வெயிட் பண்ணார். இந்த கதையை கதையை படித்தார். படித்ததில் வந்து அவருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட காட்சிக்கு பிறகு வந்து அந்த நாவலை மூடி வச்சுட்டார். அது எங்கிட்ட சொன்னார். அது அது எப்படி சார் இந்த நாவலை படமாக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னும் போது வந்து நான் ஒன்றும் இல்லை, அது படித்த அந்த நடை வந்து ரொம்ப நல்லா இருந்தது, இயல்பாக இருந்தது. இதை வந்து படமாக்கினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதில் வந்து கேர அந்த காளின்ற கேரக்டர் வந்து ஒரு விபத்தில் கையை பறி கொடுத்துட்றா அப்படின்னு வரும். அந்த கட்டத்துக்கு மேலே படிக்கலன்ட்டு அந்த கதையோட முடிவு என்ன ஏதுன்றது கூட அவர் படிக்கலையா. அதோட நான் புத்தகத்தை மூடி வச்சுட்டேன். என் மனசுக்குள்ள ஒரு திரைக்கதை வந்துருச்சு. அந்த திரைக்கதைக்கு அந்த கதையின் நாயகனை வந்து ரஜினியை தவிர வேறு யாருமே நான் நினைக்கலன்ட்டு, ரஜினியை தவிர யாருமே நினச்சி பார்க்காம ஒரு ஒரு திரைக்கதை எழுதியிருக்காரு. அந்த கதை அந்த திரைக்கதையை கொண்டு போய் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லும் போது அவர் வந்து ரஜினியை ஏற்றுக்கல. ஆக்சுவலாக ரஜினியை நாயகனாக வந்து அவருக்கு பிடிக்கல. ஆனால் டைரக்டர் பிடிவாதமாக இருக்கார், கதையும் நல்லா இருக்குது, சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறகுறை மனசோட தான் எடுக்கிறார். அந்த படத்தை வந்து எடுத்த வரைக்கும் போட்டு பார்த்துட்டு வந்து அவருக்கு பயங்கரமான கோபம் ஆயிட்டாராம் அந்த படத்தோட ப்ரொடியூசர் வேணு செட்டியார், ஆனந்தி ஃபிலிம்ஸ்.
தயாரிப்பாளர். ஆமா, ம்
ஐயோ என் பொழப்பே கெடுத்தாண்டா, என்னடா படம் எடுத்து வச்சுக்கிறான், ஒரு ஒரு பாட்டு இல்லை, வசனம் இல்லை, எதுவுமே நல்லா இல்லை, எப்படி இந்த படம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மிகப்பெரிய கோபம் மகேந்திரன் மேலே. அதனுடைய விளைவு அந்த படத்துக்கு படமாக்கப்பட வேண்டிய ஒரு பாடல், ரொம்ப அருமையான பாடலை படமாக்க காசு தரமாட்டா, இது எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்ட்டார். இது நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
பகிர்ந்த தகவல் தான் அது.
ஆமாம் ஆமாம்.
கமல்கிட்ட தான் போறாங்க அவங்க,
அப்புறம் கமல்ஹாசன் விஷயம் கேள்விப்படுறாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே அந்த ஆடு புலி ஆட்டம்லாம் நடித்தவர், எல்லாமே தொடர்பு இருக்கிற நண்பர்கள். ஸோ கமல்கிட்ட விஷயம் தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட போகல, அவருக்கு விஷயம் தெரியுது. தெரிஞ்ச உடனே வந்து அவர் தானாக முன் வர்றார். இவ்வளோ நல்ல ஒரு டைரக்டரு, நல்ல படம், அவர் அவருக்கு முதல் டைரக்ஷனில் முதல் படம், இது வந்து இந்த வாய்ப்பு கெட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து அவர் போய் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி பார்க்குறாரு. அவர் சமாதானமாகல. அதனால் அவரே தன்னுடைய பணத்தை கொடுத்து இந்த பாடல் காட்சியை தயவு செஞ்சு படமாக்கி அதை சேருகின்றார். இதில் பாருங்க, கமல்ஹாசனுக்கு அந்த படத்தில் எந்த தொடர்பும் கிடையாது.
ஒரு தொடர்பும் இல்லை.
அந்த படத்தில் ஒரு காட்சி கூட அவர் நடிக்கலை. ரஜினி போய் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கல, மகேந்திரன் போய் அவர்கிட்ட உதவி கேட்கல, ப்ரொடியூசர் கூட போய் கேட்கல. ஆனால் இந்த கதை அவருக்கு தெரியுது, இந்த படம் எப்படி வரும்ன்றது அவருக்கு தெரியுது, மகேந்திரன் மேலே நம்பிக்கை. அதனால் வந்து தன்னுடைய பணத்தை கொடுத்து இந்த பாட்டை ஷூட் பண்ணி சேர்த்து இதை ரிலீஸ் பண்ணுங்கன்றார். ஏன்னா அந்த பாட்டு அவ்வளோ அருமையான ஒரு பாட்டு, செந்தாழம் கோவிலுங்கிற பாட்டு. எல்லா நல்ல கலைஞர்களும் மனசார காதலிச்சு எடுத்த படம் தான் அந்த முள்ளும் மலரும்.
அதனாலதான் இன்னமும் அந்த படம் வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும்னா தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் அதை பேசுவாங்க. அதே போல் தமிழ் சினிமாவில் நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து டாப் பத்து படங்கள் எடுத்தாலும் அதில் நிச்சயமாக முள்ளும் மலர் இருக்கும். ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு அது ஒரு ஒரு அணிகலன் மாதிரி, ஒரு அணியாரம்னுவாங்களே அந்த மாதிரி அமைஞ்ச படம் அது. இன்னொன்று, அது வரைக்கும் வந்து பேசிக்கிட்டே இருந்த சினிமா, அதாவது சினிமாங்கிறது காட்சி வழியாக நம்ம கதையை நகர்த்துறது தான். அது வந்து சரியாக கை வராமே இருந்தது பலருக்கும்.
ஏன்னா நாடகத்திலேருந்து அது வந்ததுனால என்ன பண்ணிட்டாங்க, பேசிட்டே இருக்கிறத யோசிச்சுட்டாங்க.
ஆமாம், பேசுறது, ஆமாம், பேசிக்கிட்டே இருக்கிறது, ஒரு ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே நின்று முடி காட்சி எடுக்கிறது. அப்படி இருந்த சினிமாவை காட்சி வழியாகவே வந்து கதையை சொல்லலாம், வசனமே தேவையில்ல, இசை தேவையான இடத்துல இசை, அந்த காட்சி, அந்த கண்களின் மொழி, இதிலே வந்து ஒரு கதையை நகர்த்த முடியும் அப்படின்னு புதுசாக எல்லாருக்கும் பாடம் எடுத்த படம் அந்த முள்ளும் மலரா. இதில் என்னன்னா, அது வெறும் கலைப்படைப்பு மட்டும் இல்லை, வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படம். அது படம் எடுத்து அந்த காலத்திலும் சரி, அதன் பிறகு பல தசாப்தங்கள் கடந்த பிறகு கூட முள்ளும் மலர் வந்து வருவாய் கொடுத்த படமாகவே அமைஞ்சது. அதான் அந்த படத்தோட சிறப்பு.
முள்ளும் மலரும் வந்து ரஜினிக்கு என்ன அளவுல அது ஒரு பெரிய முக்கியத்துவமான ஒரு படமா அமைஞ்சுது.
அந்த படத்துல ரஜினியோட பாத்திரம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சினிமா பாத்திரமா தெரியாது.
ரியல் லைஃப்ல நம்ம பார்க்கிற ஒரு மனிதன்.
உண்மையான ரத்தமும் சதையும் கோபமும் கொண்ட ஒரு மனிதன் ஒரு கிராமத்தில் எப்படி நடந்துப்பான், அதை தான் வந்து ரஜினி அந்த இடத்துல காமிச்சிருப்பாரு. எந்த காட்சியுமே வந்து இது மிகை, இது சினிமாட்டிக்கு, இது ஓவராக பண்ணுற அப்படி எதுவுமே சொல்ல முடியாது. அவ்வளவு அப்படியே கச்சிதமாக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த நடிப்பு. அதில் ரஜினி காட்டுற வில்லத்தனம், அதில் வில்லத்தனமும் இருக்கும், கோபம் இருக்கும், முரட்டுத்தனம் இருக்கும், பாசம் இருக்கும், லவ் இருக்கும். இது எல்லாத்தையுமே சினிமாத்தனமே இல்லாமல் காமிச்சிருப்பார் rajinikanth.
ஆனா அந்த அந்த படத்துல பேசுற வசனம் இன்னைக்கு நம்ம பேசுறோம்.
ஒரு அண்ணன்ற பாத்திரம் இப்படியே இருக்கும், ஒரு கிராமத்துல முரட்டுத்தனமான ஒரு இளைஞன் இப்படியே இருப்பான் அப்படிங்கிறது அப்படி தத்ரூபமாக காமிச்சிருப்பாரு. அந்த ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லைன்னா கூட புழைச்சிப்பான், கெட்ட பையன் அப்படின்னு சொல்றாருல அப்படின்னு சொல்றாரு.
கெட்ட ம் கெட்ட பையன் சார் இந்த காளி.
அந்த ஒரு காட்சி வந்து ஒரு ஐகானிக் காட்சி மாதிரி இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறாங்க ரசிகர்கள்.
பயங்கரம்.
அது படத்தில் நடிச்ச எல்லாருமே வந்து அந்தந்த பாத்திரங்களாகவே தான் இருப்பாங்க. முள்ளும் மலரும் வந்து அதுக்கு நிகரான ஒரு படத்தை வந்து இப்போ வரைக்கும் சொல்ல முடியல. அதுதான் ஆச்சரியம்.
அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் ரஜினியை வச்சு இயக்கு மகேந்திரன் இயக்குனாரு?
அவர் ரஜினி வச்சு அதுக்கடுத்து ரெண்டு படம் பண்ணார். ஜானி ஆக்சுவலாக வந்து அந்த படம் பூட்டாத பூட்டுகளே வந்து ரஜினியை வச்சு பண்ணுற ஒரு பிளான் இருந்து அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் வந்து அவர் நடிக்கல போல இருக்கு. ஜானி வந்து ரஜினியை இரட்டை வேடங்களில் நடிக்க வைக்கிறதுக்காக அவர் வந்து பிளான் பண்ணி அதை பண்ணார். இரட்டை வேடம்னா அந்த நாட்களில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, பெரிய வித்தியாசம் இருக்காது, அல்லது ரொம்ப சினிமாத்தனமான வித்தியாசத்தை காட்டுவாங்க. இதை வந்து அப்படியே டோட்டலாக இரண்டு வேறுபட்ட துருவங்களை வந்து நடிச்சிருப்பார் ரஜினி. இந்த வித்யாசாகர் அந்த பாத்திரமும் சரி, ஜானியும் சரி, இது ரெண்டுமே ரஜினி தானான்னு கேட்க தோணும், அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதே போல் அது வரைக்கும் அந்த இரட்டை வேட படங்கள்லாம் ஈஸியாக தெரியும், இது வந்து ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான்றது நமக்கு தெரியும். பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு ரஜினி சந்திக்கிற ஒரு காட்சி, அந்த காட்சியில் வந்து தீப்பெட்டி எடுத்து போடுவார், அந்த ரஜினி பிடிப்பார். அவ்வளோ நுணுக்கமாக தொழில்நுட்ப ரீதியாக அந்த காலத்தில் எந்த வளர்ச்சியும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ அழகாக அந்த காட்சியில் படம் பிடிச்சிருப்பார். ரஜினியை வந்து மேக்சிமம் அழகாக காட்டணும். அதே போல் இது காதல் படம், முரட்டுத்தனமான வந்து ஆக்ஷன் படம் இல்லை. அதனால் ஒரு காதல் படத்தில் ரஜினியை வந்து எப்படி அழகாக காட்டணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருப்பார்.
அதுல ஒரு பாடல் வந்து இன்னைக்கும் அதுல வர பாடல்கள் இன்னைக்கும் பயங்கர ஹிட்.
எல்லா பாட்டுமே அதில் பிளாக் பஸ்டர் ஹிட்டு, எல்லா பாட்டுமே.
அது இன்னைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க பாடல்கள், இனிய பாடல்கள்.
ஆமாம், அதில் வந்து மொத்தம் நான்கு ஐந்து பாடல்கள், எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டு. என் வானிலைன்னு ஒரு பாட்டு இருக்கும், அப்புறம் ஒரு இனிய மனது இசையை அனைத்து செல்லும் அந்த பாட்டு, அப்புறம் கிளைமேக்ஸில் வர்ற காற்றில் எந்தன் கீதம் அந்த பாட்டு, இல்லை அந்த காட்டில் பாடுற அந்த பாட்டு, அது இப்போ வரைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஆசையை காற்றுல தூது விட்டு.
ஆமா,
இன்னொன்று ரஜினி வந்து தீபா கூட பாடுற மாதிரி ஒரு ஒரு சாங் இருக்கும், அது எஸ்பி மட்டும் பாடியிருப்பார், செனோரிட்டா I love you அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட ஆக்ஷன், அதாவது இல்லாத குழந்தை, ஒரு க மனை கல்யாணம் பண்ணி மனைவிக்கு குழந்தை வந்துடுது, குழந்தைய தூக்கி கொஞ்சிற மாதிரி கற்பனை. ஆனால் நிஜத்தில் குழந்தையெல்லாம் இருக்காது. பட் இல்லாத குழந்தைய எப்படி வந்து கையில் தூக்கி வச்சு கொஞ்சிற மாதிரியெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் ரஜினி. அதில் ரொம்ப க்யூட்டான ஒரு படம்.
கடைசியா இயக்குன படம் ரஜினியை வச்சு.
கடைசியாக பண்ண படம் வந்து கை கொடுக்கும் கை. அது வந்து நடிகர் விஜயகுமார் இருக்கார் இல்லையா, அவரோட தயாரிப்பில் உருவான படம் அது. அதுக்கு ப்ரொடியூசர் அவர் தான். அவருக்கு ஏற்கனவே வந்து அவர் வாக்கு கொடுத்திருந்தார் ரஜினி. இருவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், பல படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க ஆரம்பத்தில் இரட்டை கதாநாயகர்களாக. அந்த மாதிரி அப்போ வந்து அவர் வாக்கு கொடுத்திருந்தார். அதுக்காக வந்து எண்பத்தி நாலு அந்த டைமில் வந்து அந்த படத்தை எடுத்தாங்க. அது வந்து ஆக்சுவலாக ரஜினி ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருந்தார் கன்னடத்தில், அது கதாசங்கமான ஒரு ஒரு கதை. அதில் மூன்று கதைகளின் தொகுப்பு அந்த படம். அதில் ஒரு கதையில் இவர் ஃபுல்லாக வில்லனாக வருவார் ரஜினி. அந்த வில்லன் பாத்திரம் அந்த கதையவே வந்து அப்படியே ஒரு முழு படமாக டெவலப் பண்ணிட்டார் மகேந்திரன். அதில் ரஜினி ஹீரோ, இவர் நடித்த வில்லன் பாத்திரத்தில் ஒரு கன்னட நடிகரை வந்து நடிக்க வச்சிருப்பார். அந்த படம் வணிக ரீதியாக பரவாயில்லாமல் போச்சு பெரிய. ஏன்னா அந்த நேரத்தில் ரஜினி படங்கள்லாம் பயங்கர ஹிட்டு. அவர் படத்தில் கொட்டு கொட்டுன்னு கொட்டு லாபம் அப்படின்ற ஒரு நிலை வந்துருச்சு. அந்த நேரத்தில் அந்த ரேஞ்சுக்கு அந்த படம் ஓடல. மற்றபடி அது ஒரு நூறு நாள் படம், ஆவரேஜ் ஹிட்டு தான் அந்த படம்.
Rajinikanth வந்து இயக்குனர் மகேந்திரன் மேல் வைத்திருந்த நம்பிக்கை, அந்த மரியாதை எப்படி அவர் அதை இது பண்ணாரு?
ரஜினி வந்து ஆக்சுவலாக ஒரு நடிகர் இயக்குனர் அந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரு அறையில் ஒரு படுக்கையில் படுத்து ஒரு தட்டில் சாப்பிட்டு ஒரு சிகரெட்டை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிக்கிற அளவுக்கு நெருக்கமான நண்பர்கள்.
அது ஒரு ஸ்டில் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு.
ரெண்டு பேரும் சிகரெட்
ஆமாம்.
ஆமாம், அவர் ரஜினி வந்து ஒரு பழைய பேட்டியில் சொல்லியிருப்பார், முள்ளும் மலரும் படம் வந்து ஆரம்பத்தில் பெருசாக வந்து போகலையா, அந்த டாக் பெருசாக இல்லை, படமும் வந்து பிக்கப் இல்லை ஆரம்பத்தில் முதல் சில நாட்களில்.
மாதிரி
அப்புறம் படம் பார்த்துட்டு ரிவ்யூஸு எல்லாம் அந்த வாய்மொழியாக பரவன அந்த கருத்துக்கள் மூலமாக வந்து படத்துக்கு பெரிய வெற்றி. ஒரு மூணு நாலாவது நாளே வந்து படம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் அப்படின்ற செய்தி வந்த உடனே ரஜினியும் மகேந்திரன் வந்து ஃபுல்லாக வந்து சரக்கு அடிச்சுட்டு ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சி சண்டை, சும்மா செல்லம்மா சண்டை, அவ்வளோ ஒரு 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 விடிய விடிய வந்து அவங்க அதை வந்து செலிப்ரேட் பண்ணாங்களாம்.
சும்மா செல்லம். ம்
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அந்த அளவுக்கு நெருக்கமான நண்பர்கள். அதனால இந்த நட்பு வந்து கடைசி வரைக்கும் இருவரும் மெயின்டைன் பண்ணாங்க.
இல்லை, rajinikanth அவர் ரஜினி பேச்சில் வெளிப்படுத்தும் போது மகேந்திரன் சொன்னாவே அவர் உற்சாகமாக பேசுவார்.
ஆமா ஆமா,
அதுல வந்து ஒரு சங்கடம் இருக்காது. மகேந்திரன்னாவே மனசு அப்படியே மலர்ந்துடுறது மாதிரி தான் அவர் இருப்பார்.
நீங்க அந்த முள்ளும் மலரும் ஷூட்டிங் ஸ்பாட் காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து மகேந்திரன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். அதை ஒரு டெக்னீஷியனாகவும் வந்து அவர் அது வேலையை இழுத்து போட்டு செஞ்சிருக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து இருவரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக வேலை செஞ்சாங்க. அதனால தான் வந்து அவங்களால இந்த மாதிரி படங்களை கொடுக்க முடிஞ்சது.
ஒரு விழா மேடையில பாலச்சந்தர் பேட்டி எடுப்பாரு. அப்ப அந்த சொல்கிற வார்த்தை இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப
ஆமாம், பாலச்சந்தர் அவருடைய குருநாதர், அவர் அறிமுகப்படுத்தினவர்.
ம்
உனக்கு பிடிச்ச டைரக்டர் யாருப்பான்னு கேட்டால் அவர் உடனே தயக்கமே இல்லாமல் மகேந்திரன் சொல்றார். என்ன கூட சொல்லலையே அப்படின்னு அவர் ஆதங்கப்படுவார். அந்த அளவுக்கு வந்து அவரை மதிச்சார். அவர் வெறுமனே இது மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப்பு தன்னை வச்சு படம் எடுத்தார் அப்படி இல்லாமல் அதை தாண்டி பல காலம் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நட்பில் இருந்தாங்க. அது அதனால தான் வந்து மகேந்திரனுடைய கடைசி காலத்தில் ரஜினியோட ஒரு படத்தில் வந்து அவர் நடிகராக நடிக்க வச்சார் ரஜினி. அது பேட்டன் ஒரு படம். அந்த படத்தில் மகேந்திரன் வந்து சில காட்சிகள் வருவார். அவர் இறப்பதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எடுத்த படம் அது. ரெண்டு பேரோட பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ரஜினி எப்படி கை ஆட்டுவார், எப்படி பேசுவார், எப்படி திரும்புவார், இது எல்லாத்தையும் நீங்கள் மகேந்திரன் கிட்டே பார்க்கலாம். மகேந்திரனை வந்து கலைஞர் டிவியில் அப்போ ஒரு தொடர் ஒன்று போட்டாங்க, மகேந்திரனை பற்றி பேட்டி. மகேந்திரன் கிட்ட கேட்டது என்னென்னா, சார் நீங்கள் ரஜினி சார் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி இருக்கு உங்களுடைய உடல் மொழி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி திரும்புறீங்க, கை சை உங்களுடைய இது ஸ்டைல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு வந்ததா அல்லது உங்ககிட்ட இருந்து அவருக்கு போச்சா அப்படின்னு மகேந்திரனை கேட்குறாங்க. இல்லை, எங்களுக்கு நாங்கள் இயல்பாக அப்படித்தான் இருப்போம், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு வாட்டி கூட ரெகனைஸ் பண்ணிக்கிட்டதே இல்லை. அவரும் என்னை பார்த்து சொல்லலை, நானும் அவரை பார்த்து சொல்ல, இது இயல்பாகவே அப்படி அமைஞ்சு போச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அந்தளவுக்கு நெருக்கமான நண்பர்கள். வேணா அவர்கிட்ட இருந்து எனக்கு வந்துன்னா எடுத்து நீங்கள் வச்சுக்காங்க அப்படின்ட்டார். அதுலேயும் கூட அவர் தன்னுடைய நண்பருக்கு வந்து அந்த கிரெடிட் அவருக்கு போகணும்னு நினைக்கிறார். அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மையான ஒரு டைரக்டர். எனக்கு தெரியும் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரியான இயக்குனர்லாம் ரொம்ப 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 அரிது.
பயங்கர ஒரு கிரியேட்டிவ், பயங்கர ஒரு ஆளுமை, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இல்லை, அது மட்டும் இல்லைங்க, இயல்பாகவே வந்து ரொம்ப அன்பான மனிதர்.
எனக்கு இப்போ ஒரு டைரக்டரில் நான் ஒரு டைரக்டர் ஒரு படைப்பாளின்ற ஒரு எண்ணம் துளி கூட இல்லாமல் எல்லார்கிட்டையுமே வந்து அன்பாக பேசுகிற, அதாவது நேற்று வந்தவன் ஃபீல்டுக்குன்னா கூட அவங்ககிட்ட மிக மரியாதையாக ரொம்ப அன்பாக பேசின டைரக்டர் ஒரே ஒருத்தர் தான், அவர் மகேந்திரன் மட்டும்தான்.
ரஜினியை உருவாக்கியதில், ஆல்ரெடி ரஜினி ஸ்டைலை உருவாக்கியதில், ரஜினி நடிப்பை உருவாக்கியதில் மகேந்திரனுக்கு என்ன அளவுக்கு பங்கு இருக்கு?
ஏன்னா ரஜினின்ற அந்த ஒரு தனித்தன்மை உள்ள ஒரு நடிகர் அவர். அவருடைய தனித்தன்மை தெரியணுங்கிறது தான் மகேந்திரனுடைய நோக்கமாக இருந்தது. நீங்கள் முள்ளு மலரம்ல அவருடைய தனித்து நடிப்பை கொண்டு வந்தவர். ஜானியில் பார்த்தீங்கன்னா மகா ஸ்டைலிஷான ஒரு நடிகராக அதில் காட்டியிருப்பார். ஒரு அந்த திருடனா வர்ற ரஜினி, இன்னொன்று இந்த முடித்திருத்தவராக வர்ற அந்த வித்யாசாகர். அந்த வித்யாசாகர் கேரக்டர் இருப்பார். இவர் வந்து இயல்பான ஒரு இளைஞனாக இருப்பார். இந்த வித்யாசாகர் செய்கிறதெல்லாம் ஸ்டைலாக இருக்கும். ஒரு கோழியை பிடிச்சி அந்த முட்டையை எடுத்து வாயில் உடச்சி ஊத்துறத கூட வந்து அவர் ஸ்டைலாக பண்ணுவார். அது மாதிரி அந்த இது ரெண்டுத்தையும் வந்து ரொம்ப அழகாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணது மகேந்திரன் தான்.
தமிழ் சினிமாவில் மகேந்திரன் அப்படின்னா அதுக்கா அவருக்கான இடம் எவ்வளோ முக்கியமாக இருக்கு?
அவர் நிறைய படங்கள் ஒன்றும் பண்ணலை, மிஞ்சி போனால் ஒரு டஜன் படம் பண்ணியிருப்பார். எல்லாமே தனித்துவமான படங்கள் தான். எல்லாம் பெரிய ஹிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. சில படங்கள் வந்து அது சரியாக போகாமே அமைஞ்சிருக்கு. இத்தனைக்கும் நண்டு ரொம்ப சிறப்பான ஒரு படமாக்கும் அது. முதல் முறையாக ஒரு தமிழ் படத்தில் நேரடியாக ரெண்டு ஹிந்தி பாட்டை வச்சது அந்த படத்தில் தான். அந்த பாட்டு மிகப்பெரிய ஹிட்டு. அப்படி இருந்தும் கூட படம் அது சரியாக போகல. ஆனால் அதற்காக வந்து அவருடைய படைப்பு திறனை வந்து குறைச்சிட முடியாது. அந்த பன்னெண்டு படங்கள் தான்னா கூட ஒவ்வொரு படமும் தனித்துவமாக தெரிஞ்சது. தமிழ் சினிமாவுக்கு புதிய வெளிச்சத்தை கொடுத்த படமாக தான் ஒரு ஒரு படமாக அமைஞ்சது.
மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.